அக்கா, சாயங்காலம் பால் வாங்க எடுக்கிறதா போனியெல்லாம் எப்படி?
ஆமா கீதா, போனேன்.
லட்சுமிட்ட ஏதாவது கேட்டியலா? மருமோ எப்ப வர, யாது வர, என்ன பிரச்சனை யாதுன்னு?
நான் ஒன்றும் கேட்கல கீதா. போகும்போதே மூஞ்சி அப்படி தூக்கி வச்சிட்டு இருந்தாவ. நம்ம ஏன் கேட்க போறோம், நான் கேட்கல.
கேட்கலையோ?
நீ பால் வாங்க போயிருப்பா இல்லையா? நீ இதில் கேட்டு பார்த்துருக்க வேண்டியதானே?
என்னத்தக்கா கேட்கறது? கேட்டோன்னு நம்மள்ட்ட ஆட்டத்துக்கு வந்துருவாங்களேன்னு பயமா இருக்கு. அதான் நானும் கேட்கல.
ஆமா, அவ கேட்டா அவள்கிட்ட ஆட்டத்து வந்துருவாங்களாம். நான் கேட்டேன்னு உடனே சொல்லிடுறேன் இல்லையா? ஆளை பாரு.
ஏக்கா, இனி அந்த பிள்ளை வருமோ வராதோ பத்தியலா ஒண்ணுமே தெரியலையே.
வராம எங்க போயிடுவா? அதான் அரவிந்த் இருக்கான் இல்லையா, போய் கூட்டிட்டாவது வந்துடுவான். ம் ம் அவிய பிரச்சனை எல்லாம் ரெண்டு நாள் தான். நீ அதை வேற பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு இருக்காத.
இல்லக்கா, சரஸ்வதி அக்கா சொன்னதை பார்த்தா பிரச்சனை பெருசு மாதிரி தான் இருந்த மாதிரி இருந்துச்சு, அதான் கேட்டேன்.
யாரு சரஸ்வதியா? சரஸ்வதியில ஒரு ஆளா சின்ன பிரச்சனையை ஊதி ஊதி பெருசாக்கி அதை வெடிக்க வைக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிற பொம்பளை. அது சொன்ன கதையை நீ வேற பெருசா எடுத்துக்கிட்டு தெரியாத, அதை போக சொல்லு.
சொல்ல போனா அதுவும் சரிதான். நம்ம கிட்ட ஒண்ணு சொல்ல இன்னொருத்தங்கிட்ட நம்மளை பத்தியே சொல்லலாம்.
ஆமா கீதா, நமக்கு எதுக்கு?
ஏய் செல்வா வரா.
ம் ம் வந்துட்டான்ல, இனி நம்ம பேசுறதுங்க இவ்வளவு காது கேறான். நம்ம பேசாம போயிடலாம்.
ஹாய் செல்வா.
என்ன கீதா பஸ் ஸ்டாப்ல நிக்கிய?
தள்ளி போங்க. ஆமா செல்வா.
ம் ம் இதுக்கு மேல நம்ம கிளம்பியோன்னு சொன்னாலும் அவ்வளவு காதுல ஏறாது. பேசாம நம்ம கிளம்பிடுவோம். இனி இவ அவனை செல்லுங்கிறதான், அவ இவனை ஸ்கீத்துங்கிறதான். எதுக்கு இந்த கொடுமையை நம்ம பார்க்கணும்? போயிடுவோம்.
என்ன செல்வா பார்க்கவே முடியல, எங்க இருந்தா?
நான் எங்க கீதா போக போறேன்? வீட்டில் தான் இருந்தேன். இப்போ முன்ன வேலை முடிச்சிட்டு வர வழிதான்.
ஓ அப்படியா? ஆமா, உமாவா உங்க அண்ணியெல்லாம் காணோம், எங்க போயிட்டாங்க?
ஓ அதுவா, என் தங்கச்சி வீட்டு போயிருக்காவ.
ஓ அப்படியா? என்ன செல்லும் திடீர்னு எங்க போயிருக்காங்க? ஏதாவது ஃபங்க்ஷனா?
ஃபங்க்ஷன் ஒன்றும் ஒன்றும் இல்லை கீதா, நான் லீவு தானே பிள்ளைகளுக்கும், அதான் சம்மரை கொண்டாடாங்க அங்கே போயிருக்கு.
ஓ அப்படியா, சரி. அப்ப நீ இங்கதான் இருக்க அப்படிதானே?
ஆமா கீதா.
என்ன செல்வா சாப்பிட்டியா?
இல்லை கீதா, இனிதான் சாப்பிடணும். இனி அவள்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அங்கே தான் போகணும்.
எதுக்கு சாப்பிட்டதுக்கா போற? இரு, நானே உனக்கு நைட்டு சாப்பாடு கொடுக்குறேன்.
அது இல்லை கீதா, இன்னைக்கு நைட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். அதான் உமால அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பா, அதான் கிளம்பலானே.
என்ன செல்வா, அப்ப நான்லாம் சாப்பாடு தந்தா வாங்கி சாப்பிட மாட்டியா நீ?
ஐயே, அப்படி எதுவுமே கிடையாது. சரி நைட்டு நீ சாப்பாடு தா, உங்ககிட்ட சாப்பிட்டுட்டு நானும் அங்கே போகிறேன், சரியா?
செல்வான செல்வாதான்.
யாரு செல்வா?
சத்தம் போடாத, உமாதான். ஆ சொல்லு உமா.
எங்க எங்க இருக்கிறிய?
இப்பதான் ஆபீஸ் முடிச்சு வந்தேன், இனிதான் கிளம்பணும். என்ன உமா?
நீங்க வர்றது கொஞ்சம் லேட்டாவே வாங்க, சரியா?
என்னாச்சு உமா?
சொல்றத கேளுங்க, கொஞ்சம் லேட்டா வாங்க, அப்பதான் சரியா இருக்கும்.
ஆ சரி உமா.
அப்புறம் நான் வீட்டுல இல்ல எடுக்கலன்னு சொல்லிட்டு அங்க ஒரு மஞ்ச மண்டை உண்டே, அவ கூட ஒண்ணு சுத்திட்டு தெரியலையே.
ஐயே இல்ல உமா, நான் யாரையும் பார்க்கல, யாரோடும் சுத்தல.
நம்பலாமா?
என்ன உமா இப்படி கேட்கிய? நம்பலாம்.
என் காதுல அரசல் புரசலா சில விஷயங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு, பாத்துக்க. என்ன சோதிக்காத.
ஐயோ உமா, நான் யார்கிட்டயுமே பேசல, நான் தனியாக தான் நிற்கேன்.
யாரு பக்கத்துல யார் நிக்க?
ஆ ஆ அது வந்து இந்த டீ குடிக்க கடைக்கு வந்தேன், அது வேற யாரோ.
இங்க பாரு, தும்மல்ல கூட நான் யாருன்னு கண்டுபிடிப்பேன். தேவையில்லாம அந்த பேரை இழுக்கண்டான்னு நான் சும்மா இருக்கேன் பாத்துக்க.
புரியுது உமா.
நான் இங்க இருக்கேன் தான் பியாரு. நான் அங்க இருந்தேன்னா ரெண்டு கண்ணு தான் உன்னை ஃபாலோ பண்ணும். நான் இங்க இருந்துட்டே பல்லாயிரம் கண்ணு உன்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு, மறந்துடாத.
ஆ சரி உமா.
ஒழுங்கு மரியாதையா ஒன்பது மணிக்கு மேல இங்க வந்து சேரக்கூடிய வழிய பாருங்க. என்ன
ஆ ஆ சரி உமா. செப்பா, ஒரு வழியா வச்சுட்டா போனை.
என்ன செல்வா, உமா திட்டமா செய்யற?
உமா திட்டலனா தான் அதிசயம், அதெல்லாம் பழகி போச்சு கீதா.
சரி செல்வா, நீ பைக்கை கொண்டு நிறுத்திக்கிட்டு வா, நான் உனக்கு சாப்பாடு போடுறேன், சரியா?
ம் சரி கீதா.
ம், யாரு பக்கத்துல நின்று தும்மி இருப்பா? யாரா இருக்கா? என்ன இழுவ, செல்வா கிட்ட சொல்லிட்டியா லேட்டா வர்றதுக்கு? ஆ சொல்லிட்டேன்க்கா, ஒரு ஒன்பது மணிக்கு மேலதான் வர சொன்னேன். சரி, அவன் வரதெல்லாம் இருக்கட்டு, நீ என்ன யோசிச்சுட்டு இருக்கிய? அது இல்ல, நான் இவிய கிட்ட பேசினேக்கா, யாரோ ஒரு பொண்ணு பக்கத்துல நின்னு தும்மியா, அதான் யாரா இருக்குன்னு யோசிக்கேன். யார யாரா இருக்கா? எல்லாம் கீதாவா தான் இருக்கும். எக்கா சும்மா இருங்க, பாத்துக்கிடுங்க. அவங்க டீ கடையில இருக்கியாவ, சும்மா கீதாவை சொல்லிட்டு இருக்குது. ஏன் கீதா வந்து டீ கடைக்கு போக மாட்டாளோ? ஏன் செல்வா கூட வாங்கி கொடுக்க கூட்டிட்டு போயிருக்கலாம் இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆமா, ஒருவேளை இருக்குமோ? ஆமா இருக்கு இருக்கு இருக்குமோ? இருக்குமோ இருக்குமோன்னு இல்ல, கண்டிப்பா இருக்கும். சரி, அந்த பிரச்சனையை பிறகு பாத்துக்கலாம். இப்ப ரேவதிட்ட கிளம்ப சொல்லுமா? எக்க என் வாழ்க்கையே அங்க ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நீங்க சாப்பாடு பத்தி பேசுறீங்க. என்ன இழுவ, ஒரு தடவை ரெண்டு தடவை நடக்க விஷயம்லாம் பேசி புரிய வைக்கலாம். அதான் அவன் அடிக்கடி அவள்கிட்ட பேசிக்கிட்டு தானே இருக்கேன், பிறகு புரிய வைக்கலாம். இப்ப வா.
எக்கா ஆமா சொல்லுவிய, அத்தான் யாருக்கிட்டையாவது பேசி சிரிச்சாதான் உங்களுக்கு அந்த வேதனையும் வலியும் தெரியும்.
பேசாம வா இழுவ. என்னடா என்ன இழுவ, இப்ப அத்தானே பேசிட்டு இருக்கியா? ஏன் இப்ப அவியில இருக்கு இந்த பிரச்சனை இல்லைக்கியா?
கோபம் வருது இல்லையா அத்தானை பத்தி சொன்னா, அத மாதிரிதான் எனக்கும் இருக்கும்.
ஆமா நல்லா இருக்கும். பேசாம வாயை மூடிட்டு வரக்கூடிய வழிய பாரு.
ஆமா இவியலுக்கு வந்தா மட்டும்தான் ரத்தம், எனக்கு வந்தா என்ன தக்காளி சட்னியா?
ஆனும் இழுவ, தக்காளி சட்னியா புதினா சட்னியான்னு வந்து பாக்கலாம். இப்ப வா, முதல்ல அங்க போய் என்ன பிரச்சனைன்னு பாப்போம்.
எங்க போய் பிரச்சனையை பார்க்க போறிய? பிரச்சனையை பார்க்கவா கிளம்புறோம்? பிரச்சனை பண்ணதுலயே கிளம்பியும்.
ஓய் அம்மா, வாயே குளறுது, வந்து தொலை. வா முதல்ல அவளை ரெடியாவ சொல்லுவோம்.
எல்லாருக்கும் அவரொரு பிரச்சனை தான் பெருசா தெரியும்.
புலம்பாம வான.
வரே வரே போங்க. யாருகிட்ட பேசி நின்றுப்பான், யாரு தும்மி இருப்பான்? கண்டுபிடிக்க கண்டுபிடிச்சாமலா விட்டுருவேன், கண்டுபிடிக்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.